அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய deen kalvi channel. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி பெற்று தரக்கூடிய ஒரு வார்த்தையை பார்க்க போறோம். இந்த ஒரு வார்த்தையை கூறினால் போதும், இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் கூட அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வரும். அல்லாஹுடைய உதவி வந்தா போதும், இந்த உலகத்தில் எதை வேணாலும் நம்ம வென்று விடலாம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது சார்ந்த நிகழ்வுகளை நான் சொல்றேன். முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் எப்படி இருந்தாங்க? அவங்களுடைய நாட்டுல ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அவரை எதிர்த்தாங்க. ஏன்னா அவர் வந்து இறை கொள்கையை பத்தியான விஷயங்களை வந்து கேள்வி எழுப்புவாங்க, யோசிப்பாங்க, எத்தி வைப்பாங்க. அதுலேயும் வந்து அல்லாஹின் மீது அவங்க நம்பிக்கையா இருந்தனால வந்து என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த சிலை வணக்கத்தெல்லாம் வந்து அவங்க எதிர்த்தாங்க. அப்ப வந்து ரொம்ப வந்து அவருக்கு எதிராக வந்து சில காரியங்கள் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பண்ணாங்க. அந்த இடத்துலதான் ஒரு நாள் என்னாச்சு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சிலையெல்லாம் வந்து என்ன பண்ணாரு, அந்த நேரத்துலதான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் அவர் உடைத்து போட்டாரு. அதுக்கப்புறம் அவரு தான் ஊர்ல இருந்தாரு அப்படிங்கறனால இந்த வேலையை அவர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, அவரை வந்து தீக்குண்டத்துல போடுறதுக்காக முடிவெடுத்துட்டாங்க. அப்படி தீக்குண்டத்துல போடுறதுக்காக தீக்குண்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. ஒரு ஊரே சேர்ந்து ஒரு தீக்குண்டம் ஏற்பாடு பண்ணுது. அது அவ்வளோ பெரிய குண்டம். அது எரிய வச்சு அதை எரிய வச்சு அப்படியே அந்த கங்கெல்லாம் வந்து பார்த்தா ஒரு மனிதனை தூக்கி போட்டா உடனே வந்து பஸ்பமாயிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு தீக்குண்டத்தை ஏற்பாடு பண்ணிட்டு அதுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட போறாங்க. போடும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை வந்து அழைத்தாங்க, யார்கிட்ட உதவி கேட்டாங்க, என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியுமா? அந்த வார்த்தை தான் hasbunallahu wanihamal wakeel. இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்ணா, அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான். குல்னா யானாரு கூனி பருதன் சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் மீது நெருப்பே நீ குளுமையாக மாறு. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது குளுமையா மாறிடு, அவரை சுற்றாத அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிட்டான். உடனே அந்த நெருப்பு வந்து குளுமையாக மாறப்பட்டுச்சு. ஒரு முடி கூட கருகாம நசுங்காம பொசுங்காம என்ன ஆனாங்கன்னா அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. சுபஹானல்லாஹ். அதே மாதிரிதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவர்கள் ஃபிரௌனுக்கு எதிராகவே வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே இஸ்லாத்துக்கு அழைத்தாங்க. ஏன்னா வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஃபிரௌன் மட்டும் அல்லாஹுக்கு எதிராக இருந்தான், மற்றவங்க எல்லாருமே மக்களே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி வராங்க. வந்த மக்கள் என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிட்டு ஊரை விட்டு வந்துடுறாங்க. வந்து ரொம்ப தூரம் வந்து கடந்து செல்றாங்க. அப்ப என்ன பண்றான், ஃபிரௌன் கண்டுபிடிச்சிடறான். கண்டுபிடிச்சு என்ன பண்றான், இவர்களை வந்து என்ன பண்ணிடணும், இல்லாமல் ஆக்கிடணும்னு சொல்லிட்டு துரத்திட்டு போறான். அவனுடைய பெரிய படைகளோடு அவன்கிட்ட தான் வந்து ஆட்சி அதிகாரம் ராஜாங்கம் எல்லாமே இருந்தனால ஒரு பெரும் படையை திரட்டிட்டு போறான். அதுல வந்து குதிரையை வச்சுட்டு ஓடி வராங்க, நிறைய பேர் வண்டியை கட்டிட்டு ஓடி வராங்க. அப்படி ஓடி வராங்க. அப்ப அந்த மக்கள் என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பி போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல ஓடி ஓடி போய் எங்க நிக்கிறாங்கன்னா கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. கடலுக்கு முன்னாடி நின்றனும் அந்த மக்கள் எல்லாம் பயந்துடுறாங்க.
மூசாவே, உங்களையும் உங்களுடைய இறைவனையும் நம்பி நாங்க ஓடி வந்தோம், எங்களை இப்படி விட்டுட்டீங்களே, ஏன்னா பின்னாடி ஃபிரௌன் துரத்திட்டு வரான், முன்னாடி கடல் இருக்கு, முன்னாடி போனாலும் விழுந்தோம்னா இறந்துருவோம், பின்னாடி வர ஃபிரௌன்ட்ட மாட்டினாலும் இறந்துருவோம், இப்படி மாட்டிக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு மக்களெல்லாம் கவலைப்படுறாங்க. அப்படி கவலைப்படும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை தான் சொல்றாங்க. அல்லாஹ் இடத்துல உதவி தேடுறாங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறேன், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான்னு சொல்றாங்க. உடனே அல்லாஹ் வந்து ஒரு கட்டளை கொடுக்குறான், உங்களுடைய கைத்தடியை கடலில் போடுங்க, அடிங்க, அது இரண்டாக பிளக்கும்ட்டு. அதே மாதிரி அவங்க அடிக்கிறாங்க, கடல் இரண்டாக பிளக்கப்பட்டுச்சு. கடல் இரண்டாக பிளக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்களுடைய கூட்டத்தோடு வந்து கடந்து சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல ஃபிரோன் என்ன பண்றான், அதை காப்பி அடிச்சுட்டே பின்னாடி வரான். வந்தவன் என்ன ஆயிட்டான், அவனுக்கு அந்த கடல் மூடிருச்சு. இவர்களுக்கு கடல் பிளந்துச்சு, அவனுக்கு கடல் மூடுது. கடைசியில என்ன ஆயிட்டான், அவன் விழுந்துட்டு அதுலயே வந்து அழிஞ்சிடறான், அவன் படையே அழிக்கப்படுது. அப்ப நம்பிக்கையோடு அவர்கள் அல்லாஹ் இடத்துல பொறுப்பு கொடுத்தாங்க, அல்லாஹ் காப்பாத்திட்டான். கடைசியா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் வந்து காஃபிர்கள் வந்து துரத்திட்டு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து குகையில வந்து போய் தஞ்சமடைகிறாங்க. தஞ்சமடையும் போது மேல இருந்து கீழே பார்த்தா இவங்க மறைஞ்சிருக்கிறது தெரியும். ஆனா அந்த நேரத்துல கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்களாமா, யா ரசூலுல்லாஹ், கீழே பார்த்தா நம்ம மாட்டிப்போன்ட்டு. அப்ப நபி அவர்கள் வந்து நான் அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், அவன் என்னை பார்த்துப்பான்னு சொன்னாங்களாமா. சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன பண்ணான், சிலந்தி வலைகளை பின்ன வச்சு மேலேருந்து அவங்க கீழே பார்க்கும்போது சிலந்தி வலைகள் இருந்துச்சு. சிலந்தி வலைகள் இருக்குன்னா இந்த வலைகளுக்குள்ள யாராலையும் போக முடியாது, பல நாட்களா இருக்குது இந்த இடம் வந்து போகாம இருக்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டு அவனே விட்டுட்டு போயிட்டானுங்க. அந்த எதிரிகளெல்லாம் போனாங்க, நபி அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. இந்த மாதிரிதான் எல்லாருமே அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து ஓதுனாங்க. hasbunallahu wanihamal wakeel ஓதுங்க, அல்லாஹ் உங்களை எல்லா விஷயத்துல இருந்தும் காப்பாத்துவான். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.